என்னுடைய பெயர் செல்வராஜ். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கிறேன். இங்கே மாநில பொதுச் செயலாளர் சரவணகுமார், INDUCயினுடைய தொழிற்சங்க தலைவர் செல்வம், மாநில செயலாளர் காயத்ரி மற்றும் கவுன்சிலர்கள் சங்கர், இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரும் செயலாளருமான நவீன்குமார் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரகுமார் ஆகியோர் வந்து இன்னைக்கு கமிஷனரை பார்த்து
பிடிச்சிக்கணும், இதை மட்டும் பிடிச்சிக்கணும், இதை மட்டும் பிடிச்சிக்கணும்,
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் நேற்று விமான நிலையத்தில் நடந்த அராஜகமான கடுமையான வார்த்தைகளால் பேசியது, சத்தம் போட்டது, மிரட்டியதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
இதை மட்டும் பிடிச்சிக்கணும், இது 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 இதான் இதை மட்டும் பிடிச்சிக்கணும், இதை
இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு சொன்னால், கடந்த 4 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியில் மயூரா ஜெயக்குமார் பிரச்சனை செஞ்சுட்டு வர்றாரு. அதனால் கிட்டத்தட்ட 80-90% கட்சிக்காரர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலையும், 9 கவுன்சிலரில் 7 கவுன்சிலர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 13 பேரில் 8 பேரும், அகில இந்திய IICC members கிட்டத்தட்ட 4 பேரில் 3 பேர், ஆக எல்லாரையும் ஒதுக்கி வைத்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக கட்சியை நடத்துகிறார் என்கிற கம்ப்ளைண்ட்டு ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளெல்லாம் கடந்த மாதம் கல்யாண மண்டபத்தில் ஒரு கூட்டம் போட்டு அதை ஒரு தீர்மானமாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு ஜெயக்குமார் அவர்கள் கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டு டெல்லிக்கு அனுப்பிச்சிருந்தோம். அந்த தீர்மானத்தினுடைய நகல்களை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் இந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாக இருக்கிற அஜய்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிருந்தோம். இத்தகைய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் அமைப்புச் செயலாளருமான மரியாதைக்குரிய KC Venugopal அவர்கள் நேற்று பாலக்காடு வந்துட்டு மும்பை செல்வதற்காக கோவை விமான நிலையத்துக்கு வருவதாக சொன்னார்கள். அந்த விமான நிலையத்தில் நாங்கள் சென்று அவரை வழியனுப்புவதற்கும், அதோடு காங்கிரஸ் கட்சியில் கோவையில் பிரச்சனை இருக்கிறது, அதை சுமூகமாக தீர்த்து வையுங்கள் என்று அவங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறதுக்காக போயிருந்தோம். விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 9:30 மணி 10 மணி வாக்கில் வெளியே வந்தோம். வெளியே வருகிற போது ஜெயக்குமாரும் உள்ளே இருந்தார். நாங்கள் இந்த நியாயமாக கட்சியை ஒரு கட்டுப்பாடோடு சுமூகமாக ரெண்டு பிரிவுகளாக இருக்கிறத ஒற்றுமையாக இருந்தால் தான் இந்த கட்சியை வளர்க்க முடியும் என்கிற எண்ணத்தில் சுமூகமாக பேசி ஒரு அமைக்கபிளான சூழ்நிலை உருவாக்க சொன்னோம். அவரும் அதற்கு அந்த KC Venugopal என்ன சொன்னார்னா, இந்த கட்சியினுடைய விஷயத்தை இந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிற அஜய்குமார்கிட்ட சொல்லுங்கள், அவர் எனக்கு ஃபார்வேர்டு பண்ணுவார். டெல்லிக்கு நீங்கள் வாங்க, நிர்வாகிகள் எல்லோரும் வாங்க, மாநில நிர்வாகிகள், இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு வாங்க, உட்கார்ந்து பேசி அமுக்குபிளாக முடிக்கலாம். நாம் சொன்னது சமாதானமாக போகலாம் அப்படிங்கிறது தான் சொன்னோம். பெருவாரியாக 80% 90% வெளியேக இருந்தாலும் கூட 10% 5% இருக்கிறவர்கள் ஜெயக்குமார் கூட இருந்தாலும் கூட நாம் சுமூகமாக போய் கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் சொன்னோம். அந்த நேரத்தில் வெளியே வருகிற போது, இது அவரோட சொல்லிட்டு வெளியே வருகிற போது ஜெயக்குமார் அவர்கள் INDUCனுடைய மாவட்ட தலைவரும் மாநில INDUCனுடைய துணைத் தலைவருமான செல்வம், கோவை செல்வன் அவர்களை இடித்து தள்ளினார். அவர் ஒதுங்கி போனாலும் கூட இடித்து தள்ளுறார். இவர் ஏன் தள்ளுறேன்னு கேட்குற போது கடுமையான வாசகங்களில் அவர் திட்டினார். ஜாதியை குறித்தும் கூட இங்கே இருக்கிற பெருவாரியாக இருக்கிற சமூகத்தை நான் ஒழித்து காட்டுவேன் என்கிற மாதிரி பேசியதோடு தன்னிடம் துப்பாக்கி இருக்கிறது, துப்பாக்கி இருக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அழித்து விடுவேன், சமாதானம் குறுக்க பேச போனவங்க கூட அழித்து விடுவேன் சொல்கிறார். அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கிறதுங்கிறது ஒரு அச்சம், அவரால் உயிருக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று முக்கியமாக இருக்கிற இங்கே நிர்வாகிகள் பயப்படுகிறார்கள். எனவே முதல்ல அவருக்கு கொடுத்துருக்கிற துப்பாக்கி லைசன்ஸை ரத்து பண்ணும். ரெண்டாவது, யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் என்னை எதிர்ப்பவர்களை, கட்சி அழிந்தாலும் பரவாயில்லை, நான் தான் முக்கியம் என்று சொன்னார். இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, செல்வம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் வாயில் கூசா அந்த அளவுக்கு, வாயில் ரொம்ப சொல்ல முடியாத அளவிற்கு கேவலமான வார்த்தைகளை, நம்மெல்லாம் வாய் பேசவே கூசுவோம், அந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு பொது வெளியில் நின்று ஒரு அசிங்கப்படுத்திய ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கமிஷனர்கிட்ட நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இது சம்பந்தமாக மாநில தலைமைக்கும் இந்த கட்சியில் இருக்கிற பிரச்சனைகள், நாங்கள் சுமூகமாக இந்த கட்சியை நடத்த வேண்டும் என்று விரும்பினாலும் கூட கலவரம் செய்து அடக்க நினைக்கிற ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்வோம். காங்கிரஸ் கட்சியை எல்லோரும் ஒற்றுமையோடு இருந்து இந்த கட்சியை கோவையில் வளர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
பொதுவெளி.